ராமநாதபுரம் மாவட்டம் அருகே ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கூரிச்சாத்த ஐயனார் கோவில் உள்ளது. ராமநாதபுரம் அரண்மனையில் உள்ள ராஜாக்கள் வணங்கும் ஆலயமாக கூரிச்சாத்த ஐயனார் ஆலயம் இருந்து வந்துள்ளது. போருக்குச் செல்லும் பொழுது போர் வீரர்கள், ராஜாக்கள் எல்லைச்சாமியான கூரிச்சாத்த ஐயனாரை வணங்கிவிட்டு போருக்கு புறப்பட்டதாகவும் அப்போரில் வெற்றியும் பெற்றதாகவும் கோவில் வரலாறு கூறுகிறது. இவ்வாலயத்தில் கூரிச்சாத்த ஐயனார், ராக்காச்சி அம்மன் முக்கிய தெய்வங்களாக அருள் புரிகின்றனர். இவ்வாலயத்தில் பூர்ணகலா, புஷ்பகலா, சாஸ்தா, கருப்பண்ணசாமி உள்ளிட்ட இருபத்தோரு பரிவார தெய்வங்களுடன் ஐயனார், ராக்காச்சி அம்மன் பொதுமக்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். திருமணம் நடைபெறுதல், குழந்தை வரம் வேண்டுதல், எதிரிகளிடம் இருந்து குடும்பத்தை காத்தல், பக்தர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றித் தருவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இவ்வாலயத்தில் எல்லையை காக்கும் தெய்வமாக குதிரையில் ஐயனார் வீற்றிருக்கும் சிலைகளும், மிகப்பெரிய யானைகளில் போர் வீரர்கள் வருவது மற்றும் நடன கலைஞர்களின் அழகிய சிற்பக்கலைகள் அழகூட்டும் வடிவில் உள்ளது. சுற்றுச்சுவர் எண்ணத்தின் சின்னமாக இன்னும் விளங்கி வருகிறது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் அதிகளவு வருகின்றனர். ராமநாதபுரம் அரண்மனையையும் தங்களுடைய குடும்பத்தையும் காக்கக்கூடிய எல்லைச்சாமியாய் கூரிச்சாத்த ஐயனார் விளங்கி வருகிறார். நல்ல அமைதியான சூழ்நிலை ஆன்மீக பக்தர்களை ஈர்க்கிறது. மேலும் கூரிச்சாத்த ஐயனாருக்கு பால், பழம், இளநீர், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. வருடா வருடம் மகா சிவராத்திரி அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்தை தரிசிக்க குடும்பத்துடன் வருகின்றனர்.